ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே.
ஏன் உங்க அம்மா மரம் மசாலா அரைச்சிட்டு வந்துட்டீங்களா அப்படி அண்ணனா சூப்பர்
நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தாத்தா மீன் விற்கிற தாத்தா வந்து ஒரு விஷயம் வந்து தெளிவாக சொல்லியிருக்காப்புல. அது என்னன்னு நீங்களே க பொறுத்து வந்து பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல் வீடியோவை வந்து
ஐயாயிரம் ரூபாய்
ஐயாயிரம் தாழ்ந்தேன்.
பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி பேசுகிறாப்புலன்னு. வேறு லெவலில் பேசுகிறாப்புல. அது எதை பற்றி பேசுகிறாங்கன்னு இந்த வீடியோ பார்த்தா தான் தெரியும். வாங்க பார்ப்போம் என்னென்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க.
எதுக்கு
அளந்துட்டாரு. நான் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் நான்.
இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள்.
எது இப்படி அளக்கையிலையா மனிதனுக்கு
கண்டிப்பாக நம்ம வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, கமெண்டில் பிடிச்சிருக்குங்க, நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கிறங்க.
எல்லாத்துக்கும் உயிர் ஒரு அளவா தானே இருக்கு.
வீடியோ கடைசி வரையும் பாருங்கள்.
இப்போ கொசு இருக்குல்ல, இத்தனை தோண்டு,
ஆ
அந்த கொசுக்குள்ள யானை ஒரே உயிர் தான்.
அதுக்கும் யானைக்கும் ஒரே உயிர் தான், நம்மளுக்கும் ஒரே உயிர் தான்.
ஒரு எறும்பு போய் கிடைச்சா செத்து போயிருமாம்ல யானை.
எறும்பு இருக்குல்ல, அதுக்கும் ஒரே உயிர் தான்.
ம்.
உயிருக்கு வந்து இவ்வளவு இருக்குது, இந்த அவ்வளவு இருக்குது, அவ்வளோ உயரமாக இருக்குது, இந்த இத்தனை உண்டா இருக்குங்கிறதுனா இல்லை.
நீ எடுக்கிறியா வீடியோ?
ஆ.
அப்போ ஒரே உயிர் தான்.
ம்.
அப்போ வலு வந்து உருவத்துக்கு தகுந்த மாதிரி வலு.
ம்.
யானை பெரியது, அதோடைய தீனு, அதோடைய வலு வலுவாக இருக்கும்.
ம். ம். ம்.
அதை கட்டுப்படுத்தக்கூடிய மனிதனே வந்து கொஞ்சம் இது, அதை விட வலு கம்மியாக இருந்தால் அறிவை பயன்படுத்துகிறான்.
ம்.
அப்போ அறிவை பயன்படுத்தி முட்டாள்தனமான வாழ்க்கை வாழ்கிறான்.
ம்.
பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறோம்ல, மனிதன் செத்தா தான் பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறான்.
ஆமா.
தம்பி அண்ணனே.
ம்.
யானை செத்தா ஏன் பிடிக்க மாட்டேங்குது?
அதானே
கொசு செத்தா ஏன் பிடிக்க மாட்டேங்குது? எறும்பு செத்தா ஏன் பிடிக்க மாட்டேங்குது?
அண்ணன் நல்லா பேசுறாரு.
ம்.
அப்படிங்கிற ஒரு சிந்தனை நம்மளுக்கு வரணும்.
ம்.
இப்படி வந்துருச்சுன்னு சொன்னால் பேய் பிடிச்சிருச்சு பேய் பிடிச்சிருச்சுன்ட்டு கோடாங்கிட்ட போக மாட்டோம்.
அப்ப பேய் பிடிச்சது பொய்ன்னு சொல்றீங்களா? ஆ. ஆ.
கோடாங்கிட்ட போனால் அவர் சாமியை கூப்பிடுவார்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம எல்லா பேரும் பணம் போட்டு இடம் வாங்கி கோயில் கட்டி நம்ம சொந்த காசில் சிலை செய்து வைத்து நம்ம கூப்பிடும் போது வராத கடவுள் கோடாங்கியும் குறிக்கும் வந்துச்சுன்னு சொன்னால் அப்போ கடவுள் நம்மளை ஏற்றுக்கிறலன்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
இதை சிந்திங்கன்னு சொல்கிறோம், அவ்வளவுதான்.
ஏய் சூப்பர் தம்பி.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அப்ப வந்து பேய் இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லைன்னு சொல்கிறேன்.
ஆ?
ஆ,
அப்ப பேய் பிடிச்சி பூசாட்டினா போறாங்களே, கயிறுனா ப-
அதான் ஏமாத்துறது, நம்ம ஏமாந்துடுறோம். வா,
ஓ, அதான் நம்பிக்கை.
ஏ அண்ணனுக்கு போட்டு விட்றா தம்பி.
நீங்கள் எங்கே சொல்கிறீங்களோ பதினஞ்சு பணத்துகளை படுக்க போடுங்க, நான் போய் பக்கத்தில் படுத்து கிடக்கிறேன், அது பிடிக்குதான்னு பார்ப்போம்.
ஆ. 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 அப்போ வந்து நம்ம மன இதுதான்.
மனசு தான். ஆ, பண்ணுறது பூரா நம்ம தான் வந்து ஏமாந்துடுறோம்.
ஆ. ஆ.
நம்மளை ஏமாத்துறவன் இருக்கிறான்,
அப்போ வந்து அப்போ வந்து பேய் பிடிக்கிறது வந்து அது ஒரு கொ- காய்ச்ச காய்ச்சலா இருக்குமோ?
மனநிலை பாதிப்புன்னு சொல்லலாம்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆ, பிடிச்சிருச்சோ வந்து கருப்பையா பிடிச்சிட்டான்டா நம்மளோட பழகினவன்னு நம்மளுடைய மனநிலை நம்மளை சோர்வு அடைக்க சொல்லிடும்.
ஆ. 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 ஆ.
உடலை சோர்வு அடைக்க சொன்னோன்னா
ஆ. ஆ. ஆ.
அண்ணன் போட்டுட்டு அப்புறம்
இப்படியே மந்தமாக இருப்பான்.
ஆ.
வெற்றி விடுங்க நீங்க பாட்டு.
ஆ.
இருந்துட்டு அப்புறம் கோடாங்கி குறின்னு பார்ப்பான்.
ஆ.
அவன் காசு அடிச்சுட்டு போயிடுவான்.
ஆ. ஆ.
இன்னைக்கு எத்தனை கோடாங்கி உள்ளக்க இருக்கிறான்.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
ஆ, அவ்வளோதான்.
அது கரெக்டா பேசுறீங்க நீங்க.
அப்போ உழைக்கிறது உருப்படியாக வைத்துக் கொள்ளணும்.
ஆ. ம்.
வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி மக்களை பாதுகாக்கணும்.
ம். ம்.
நம்ம வந்து பிறருக்கு துரோகம் பண்ணாமல் வாழ பழகிட்டாவே இந்த மூட நம்பிக்கையை உடைச்சிடலாம்.
ஆ. வா- உலகமே நல்லா இருக்கும் நீங்க சொல்ற மாதிரி.
ம்,
ஆ. அதுதான் நீங்க சொல்றாப்புல பாதிக்கு பாதி அதுக்கு தானே போறாங்க. பேய் பிடிச்சிருச்சு பேய் பிடிச்சிருச்சுன்னு.
அது கூப்பிடல, நம்ம தான் போகிறோம்.
ஆ. நம்ம தான் போறோம்.
ஏன் போகிறோம், எதுக்கு போகணும்னு தான் கேட்குறேன்.
ஆ. என்னமோ துண்ணூறு போட்டோம்னா சரியா சொல்றாங்கப்ப.
ஆமாம், கத்திரிக்காய் ஆகுது, அதெல்லாம் சும்மா.
ஆ. அதனால சும்மாப்பா. ஆ. ஆ.
அதான் அந்த அவநம்பிக்கை.
ஆ.
ம், என்ன கோடாங்கி கத்திரிக்காய்.
சரி சரி. ஆ.
இந்தா கேட்குறா, பதில் சொல்லுங்க.
என்னண்ணே இருந்தால் காமிங்க.
<laughs>
நம்ம கண்ணுக்கு இதுவரை யாரும் பார்த்ததில்லை.
ஆ.
நிழலை பார்த்துட்டு பயப்படுவான்.
ம்.
இப்போ ரோட்டு வழி ஒரு பயந்தவன் நடந்து போய்கிட்டு இருப்பான்.
ம். ம்.
பனை ஓலை இருக்கும், பனைமரத்தில் ஒரு பனைமரம் இருக்கும்.
ம். ம்.
அந்த ஓலை வந்து லேசாக முறிவு ஏற்பட்டிருக்கும்.
ம்.
பூச்சி அடித்து முறிவு கம் அந்த அந்த கொலையில் இருக்கக்கூடிய அந்த ஈக்கு முறிவு ஏற்பட்டு தொங்கும்.
சரி. ஆ, ஆ, ஆ.
காற்றுல சட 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 சடன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அது பார்த்துட்டு உட்காரு, பேய் அடிக்குதுடா அப்படின்னு பயந்துருவோம். அதான் பேய், வேற எங்கே இருக்குது பேய்?
<laughs> ம். கரெக்டா பேசுறிய.
இல்லைங்க, நானே இல்லை நானே இருக்கிறேண்ணா.
<laughs> ம்.
இன்னைக்கு கொசு கோடிக்கணக்கான கொசு செத்து போச்சுல, அது பூரா மனிதன் நம்மளை கொண்டுட்டானு அது பிடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்?
ம். ம்.
கொசுவா அலையவுமா?
<laughs> ஆ.
அப்படின்னா ஒரு சிந்தனை வேணும்ல.
அது நியாயமான பேச்சு தான் நீங்க பேசுறது.
இப்போ இப்போ கொலை பண்ணுறான் கொலை பண்ணுறான்ல, அது பேயாகி கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்ல வேண்டியது தானே,
ஆ. ஆ. அது சரி, சரிதான்.
ஆவியாகவே நிற்க வேண்டியது தானே. எவன் உடம்புல பாய வேணாம், ஆவியாக வந்து இவன் தான் என்னை இந்த மாதிரி கழுத்தை அறுத்தான், குத்தி கொண்டான் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே கோர்ட்டில்.
ஆ. ஆ. ம். ம். அது உண்மைதான், உண்மைதான்.
ஆ அட ஏனே சொல்கிறாங்க, சொல்லுச்சா அண்ணா நம்ம நேரம் பார்த்தா தான்.
அப்படி கிடையாது.
அண்ணே
அப்ப அந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்டதுல முடியல. ஏ இப்ப நமக்கே வைங்க, ஏ அதே அலசு இப்ப மெடிக்கல் சம்மந்தமா பாக்குறான், முடியல. முடியாத பட்சத்துக்கு அந்த விதியை போடத்தானே சரியாகுது.
இப்போ இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், ஒரு ஒரு மூணு டாக்டர் இருக்காங்க.
ம்
ஒரு டாக்டர்கிட்ட பார்க்குறோம், அது தேவையில்லை ஆகலை.
ம்
இன்னொரு டாக்டர்கிட்ட பார்க்குறோம், முடியலை. இன்னொரு டாக்டர்கிட்ட பார்க்குறோம், அவர்கிட்ட சரியாயிருச்சு. மூணு பேருமே எம்பிபிஎஸ் படித்தவங்க தான். அப்போ அவர்கிட்ட போய் சரியாயிருச்சுன்னு சொன்னால் அவர்கிட்ட வந்து திருப்தி அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். இன்னொரு விஷயம், இவர் கொடுக்கக்கூடிய அந்த மாத்திரை மருந்து மெதுவாக திரும்பி அந்த காய்ச்சல் வராத அளவுக்கு மருந்து கொடுத்துருப்பாரு. நம்ம எதிர்பார்ப்பது என்னன்னா, ஊசியை போட்டோன்னு காய்ச்சல் போகணும், மாத்திரையை போட்டோன்னே காய்ச்சி போகணுங்கிற அவநம்பிக்கை இருக்கிறதுனால நம்பிக்கை இல்லாமல் ஒரு டாக்டராக போகிறோம்.
ஆ, ஆ. ம். ம்.
அது உருப்படியாக ஒருத்தர்கிட்ட பார்த்தா குணமாயிரும்ல, அதுதானே உண்மை.
ம். <laughs>
அப்போ டாக்டர்கிட்ட பார்த்துட்டு நீங்கள் போயிட்டீங்க,
ஒரு விஷயம்
ம்.
அவர் துண்ணூறு போட்டோன்னே அது தேவையில்லை ஆயிருச்சு.
ம்.
சரி, துண்ணூறு போட்டோன்னே தேவையில்லை ஆயிருச்சுன்னா ஆஸ்பத்திரி எதுக்கு, எம்பிபிஎஸ் எதுக்கு படிக்கணும், எதுக்கு டாக்டரு, இவ்வளவு தேவையில்லை.
ம். ம். அது கரெக்டு தான், நீங்க சொல்றது கரெக்டு தான்.
இல்ல இல்ல, பழமொழி அப்பவே என்ன சொல்லியிருக்காங்க?
என்ன சொன்னாங்க?
பேய்க்கும் பாரு நோய்க்கும் மருந்து சொல்லியிருக்காங்க.
ஏன் அதுவே இன்னொன்று சொல்லியிருக்காங்கல்ல,
என்ன சொல்லியிருக்காங்க?
அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, வைத்தியன்ட்ட கொடுக்குற காசை வாணியன்ட்ட கொடுறான்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஆ.
அப்போ நீங்கள் சுகாதாரமாக இருந்துக்கிறங்க, ஏன் நீங்கள் பேய்க்கும் நோய்க்கும் போறீங்க?
ஆ.
இப்ப எடுத்துக்காட்டுக்கு எத்தனை
அதான் அப்போ
ம்.
மெடிக்கல் சம்மந்தமா பார்க்குறான்.
இங்கே இருங்க, இயற்கை வைத்தியம் பண்ணும் போதே நம்ம ஆளு என்ன சொல்லியிருக்கிறான்னா, வைத்தியன்ட்ட கொடுக்குற காசை வாணியன்ட்ட கொடு.
ம்.
அப்படின்னா இயற்கை மூலிகையில் நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் போது அவன்கிட்ட போகாத, பல தரப்பு எண்ணெயை வாங்கி வச்சுக்க, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய் இதெல்லாம் வாங்கி வச்சுக்க. விளக்கெண்ணெய் வந்துச்சா கையை காலை அடி விட்டுருச்சா விளக்கெண்ணெய் போட்டு தேய்யா, சரியாக வந்துடும். காய்ச்சல் வந்துருச்சா ம.